ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு மாட்டு தீவனம் தயார் பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வாங்க, என்ன மாதிரியான தீவனங்கள் தயார் பண்ணுறாங்க அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கம். சக்திவேலுங்க.
சக்திவேல். மாட்டு தீவனம் தயார் பண்ணுறோம்ல, அதில் மாட்டு தீவனத்தில் என்னென்ன கலக்கிறோண்ணா?
ஆமாங்க. மாட்டு தீவனம் நம்ம தயார் பண்ண வெளியே இருந்து வாங்கி விற்கிறதாங்க. இது வந்து பீர் வேஸ்ட்டு, மக்காச்சோள மாவு, மரவள்ளி கிழங்கு மாவுங்க. 3 ஐட்டம் இருக்குங்க. இப்போது
இது போடுறதுனால பாலோட தரம் அதிகமாகுங்களா?
கண்டிப்பாக பால் தரம் அதிகமாக பாயிண்ட் வருங்க.
ம்.
பாயிண்ட் வரும். தரமெல்லாம் நல்லா இதாகும்.
இப்போ சப்ளை எந்தெந்த ஏரியாவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சப்ளை பார்த்தீங்கன்னா இப்போ பீர் வேஸ்ட்னால் லைனில் அந்தியூர், அத்தானி, கள்ளிப்பட்டி, பங்களாபுதூர், சத்தியமங்கலம், அவினாசி, கருவலூர், அன்னூர், அப்புறம் லாஸ்ட்டில் நம்ம குடோன். இங்கே மெட்டீரியல் கொடுத்துட்டு போக நம்ம இந்த லோக்கல் சப்ளை கொண்டு வந்துடுவோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவினாசிலேயே பீர் வேஸ்ட் எடுத்துக்கோங்க. தனியாக மாவு, மரவள்ளி, பல்லடம், காங்கயம், நம்ம கோயம்புத்தூர் எல்லாம் ஈசா எல்லா லோக்கல் சப்ளைலேருந்து லாங்கும் போகுதுங்க. எல்லா இடத்துக்கும் போகுது.
அதாவது ஈரோடு, கோயம்புத்தூர், 3 டிஸ்ட்ரிக் இந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்க உங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம்.
3 டிஸ்ட்ரிக்கு போயிட்டு தான் இருக்குங்க. ஆமாங்க.
சரிங்கண்ணா, உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
9944175645, 9095267257.
நம்மளோட கம்பெனி பேருங்க?
SMS agencies.
நம்மளோட இடம், ஆஃபீஸ் அது எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க.
நம்ம இடம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தென் திருப்பதி 4 ரோடு, சென்னம்பாளையம் போகிற வழியில் இருக்குங்க. வடபொங்கல்.
நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றிண்ணா.
Thanks.
Thank you.